ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு மினி விலாக். நாகர்கோயில், அதாவது திருநெல்வேலி டு நாகர்கோவில் செல்லக்கூடிய பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தான் காவல் கிணறு. அதை இண்டிகேட் பண்ணக்கூடிய விதமாக தான் நம்ம காவல் கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்குறாங்க இந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்தில். இதில் வந்து சின்ன குழந்தைகள் எல்லாருமே அருமையாக ஓடி ஆடி விளையாட முடியும். பெரியவங்களாம் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அந்த பக்கத்தில். இதில் வந்து பார்த்தா சின்ன ஒரு மினி பார்க் இருக்குது. ஒரு ட்ராவல் டைமில் ஒரு 15 மினிட்ஸ் பிரேக் எடுத்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து சின்ன குழந்தைங்களை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதற்கு பின்பக்கம் வந்து தென்னை மரங்கள்லாம் அமைச்சு ஒரு நேச்சுரலான ஒரு அட்மாஸ்பியர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான பிளேஸு. டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் பிரேக்குக்கு வந்து நல்ல ஒரு அருமையான பிளேஸ்னு சொல்ல முடியும். இதுதான் அந்த பிளேஸ், நம்ம காவல் கிணறு. Thank you friends, இந்த மினி விலாகை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப ஒரு அருமையான நேச்சுரல் அட்மாஸ்பியரோட ஒரு இடம். நன்றி.